Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு தகவலுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மருத்துவ தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு சொட்டு எண்ணெயை இங்கே வைத்தால் நாடி நரம்புகள் முறுக்கேறி யானை பலம் உங்களுக்கு கிடைக்கும், குறையாத ஆண்மை பலமும் உங்களுக்கு கிடைக்கும். அது என்னங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்ப்போம் வாருங்க. நான் நிறைய வீடியோக்களை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். அதாவது ஒரு இல்லறம் எப்படி திருப்திகரமாக இருக்க வேண்டும், நீண்ட நேர இல்லறத்தில் எவ்வாறு ஈடுபட வேண்டும், இல்லறத்தில் ஈடுபடும் போது ஏற்படுற சின்ன சின்ன சிக்கல்களுக்கு எப்படி தீர்வுகள் அப்படிங்கிறத பற்றி நிறைய விஷயங்களை நம்மளோட சேனலில் உங்களோட பகிர்ந்துக்கிட்டு இருக்கிறேன். அதில் ஒரு குறிப்பிட்ட சில செக்மெண்ட்ஸ் வந்து நான் அடிக்கடி போஸ்ட் பண்ணுவேன். அதில் ஒன்று தான் இது. ஏன்னா இது வந்து ஒரு நண்பர் மூலமாக எனக்கு தெரிஞ்ச ரகசியம். ஆக்சுவலாக இந்த கான்செப்ட் வச்சு நான் வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருப்பேன் நம்ம சேனலில். பயங்கர பிரபலமாக அந்த வீடியோ போச்சு. அதுக்கப்புறமேட்டு நான் இப்போ அடிக்கடி இந்த மாதிரி டாப்பிக்கில் பேசும்போது இதை பற்றி ஒரு சின்ன ஹிண்டு கொடுப்பேன். இதை வந்து ஒரு விரிவான வீடியோவாக போடலாமே, ஒரு நீண்ட பதிவாக போட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தலாமே. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு அதிக நேரம் திருப்திக்காக மருந்துகள், மாத்திரைகள் இதன் பின்னாடி போய்கிட்டு இருக்கிறாங்களே, இளைஞர்களுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியலையே அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் கொடுக்குற மாதிரியாக தான் அந்த வீடியோ இருக்கும். சரிங்களா? எந்த மருந்தோ மாத்திரையோ தேவையில்லை, எக்ஸசைஸ் தேவையில்லை, எதுவுமே எந்த உணவுகளையும் நீங்கள் எடுக்க வேண்டாம். சித்தாவில் கூட சொல்கிறேங்க, நீங்கள் எதையுமே எடுத்துக்காம ரொம்ப எளிமையான முறையில் ஒரு அற்புதமான கை மருத்துவம், சரிங்களா? இதை பயன்படுத்தி எப்படி ஒரு நீண்ட நேரம் ஒரு இல்லறத்தில் இருக்கிறது அப்படிங்கிறத தான் நான் சொல்ல போகிறேன். இதை வந்து தயவு செய்து அனைவரும் முயற்சி செஞ்சு பாருங்க, சரிங்களா? ஒரு அளவுக்கு கூட சைடு எஃபெக்ட் இல்லை. இந்த மூலமாக சைடு எஃபெக்ட் வருமா, ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன் பர்சன்டேஜ் கூட சைடு எஃபெக்ட் கிடையாது. நல்ல ரிசல்ட் கிடைக்கும், பாசிட்டிவான ரிசல்ட் தான் கிடைக்கும், சரிங்களா? இந்த நீண்ட நேர இல்லறம் அப்படின்னு வரும்போது அதுக்கு தேவைப்படுற ஒரு விஷயம் என்னன்னா, அந்த உடல் சூடுங்கிற ஒரு விஷயம், பாடி ஹீட். பாடி ஹீட்டு வந்து அதிகமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லோவாகவும் இருக்கக்கூடாது. பாடி ஹீட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது சீக்கிரமாக உங்களுக்கு உச்சத்தை நீங்கள் அடைஞ்சிருவீங்க. ஆண்கள் சீக்கிரமாக உச்சம் அடைஞ்சிருவீங்க. பாடி ஹீட் ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அந்த எண்ணமே உணர்வே சரியாக வராது. ஸோ அந்த பாடி டெம்பரேச்சரை ஒரு குறிப்பிட்ட அளவிலேயே மெயின்டைன் பண்ணணும். இந்த சராசரி நிலையை விட ஒரு பங்கு மட்டும் அதிகமான நிலையில இருக்கணும். அப்பதான் அந்த ஒரு நிதானமான சீரான நீண்ட நேர இல்லறத்தில் உங்களால் ஈடுபட முடியும், சரிங்களா? அதுக்கு நம்ம எப்படிங்க பாடி ஹீட்டை கம்மி பண்ணிக்கிறது அப்படின்னு பார்த்தா, ஃபஸ்ட்டு விஷயம் நான் எப்பயுமே சொல்றது இது, குளிச்சுட்டு இல்லறத்துல ஈடுபடுங்க அப்படின்னு சொல்லுவேன். இது ஆண்களுக்கும் சொல்லுவேன், பெண்களுக்கும் சொல்லுவேன். நான் ஆண்களை மட்டும் குளிங்கன்னு சொல்ல மாட்டேன், பெண்களையும் குளிங்கன்னு சொல்லுவேன், ரெண்டு பேரையுமே. நீங்க இது கேள்விப்பட்ட வரைக்கும் இல்லறத்துல ஈடுபட்டு முடித்த பிறகுதான் குளிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய விஷயம் இல்லைங்களா? இல்லறம் வந்து தொடங்கி அது கம்ப்ளீட் ஆன பிறகுதான் குளிப்போம், சரிங்களா? பட் ஆனா ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க, இல்லறம் தொடங்குவதற்கு முன்னாடியே குளிச்சுட்டு ஈடுபடுங்க. அது நீங்க எப்போ ஈடுபட்டாலும் சரி, பகல்ல ஈடுபட்டாலும் சரி, இரவுல ஈடுபட்டாலும் சரி, அதிகாலையில ஈடுபட்டாலும் சரி, எப்போ நீங்க ஈடுபட்டாலும் சரி குளிச்சுட்டு. அது கேட்பாங்க, பச்சை தண்ணியில குளிக்கணுமா வெந்நீர்ல குளிக்கணுமா அப்படின்னு கேட்பாங்க. எப்பயுமே குளிப்பதற்கு ஏற்ற நீர் வெது வெதுப்பான நீர், பொறுக்கும் சூட்டில் இருக்கக்கூடிய வெதுவெதுப்பான தண்ணீர் தான் குளிப்பதற்கு ஏற்ற தண்ணீர். ரொம்ப அதிகமான ஹீட்டு, அதாவது சுடுதண்ணியில குளிச்சிங்கன்னா உடம்பு கூலிங் ஆகும். ஏன்னா சுடுதண்ணி உடம்புக்கு மேலே படும் பொழுது அந்த சூட்டை தணிக்க உடம்பு வந்து குளிர்ச்சியை ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ பாடி he வந்து கூலிங் ஆகும். அதே மாதிரி ரொம்ப கூலிங்கான பச்சை தண்ணியை குளிக்கும்போது அந்த அந்த குளிரை வந்து அந்த கூலை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு ஹீட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும் உடம்பு வந்து. ஸோ உடம்பு ஹீட் ஆகும். அதனால தான் சொல்லுவாங்க, காய்ச்சல் வந்தால் கூட ஏன் சுடுதண்ணியில் குளிங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுடுதண்ணியில் நீங்கள் குளிக்கும் பொழுது இயற்கையாகவே உங்களுடைய பாடி வந்து ஒரு மாதிரி அந்த நார்மல் டெம்பரேச்சருக்கு வந்து ஏற்படும், வந்துவிடும், சூட்டை தணிக்கும், குறைக்கும் அப்படின்னு நம்ம சொல்றது. அதனால எப்போ நீங்க ஈடுபடுறதாக இருந்தாலும் வெதுவெதுப்பான தண்ணீரில், கை பொறுக்கும் சூட்டில் இருக்கக்கூடிய வெதுவெதுப்பான தண்ணீரில் குளித்து விட்டு ஈடுபடுங்கள். இது ஃபர்ஸ்ட் விஷயம். இப்படி ஈடுபட்டீங்கன்னா ரெண்டு பெனிஃபிட். ஆண்களுக்கு என்ன பெனிஃபிட்டு அப்படின்னு கேட்டால், சொன்ன மாதிரி இந்த பாடி ஹீட்டு கண்ட்ரோலுக்காகும். அதன் மூலமாக நீங்கள் நீண்ட நேரம் ஈடுபடுவீங்க, ஒன்று. ரெண்டாவது பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவதுங்க எல்லா உயிர்களுமே, மனிதர்கள் உட்பட எல்லா உயிரினங்களுமே அதனுடைய எதிர்பாலினத்தினுடைய அந்த வாசம், அந்த தேக வாசம்னு சொல்லுவோம், ஸ்கின் ஸ்மெல், அதை வச்சு தான் ஈர்த்துட்டு போவாங்க. சரிங்களா? ஸோ அந்த வாசம் வந்து நாம் அனுபவிக்கணும். அந்த வாசமே இயற்கையாக நீண்ட நேரத்தை கொடுக்கும். அந்த வாசமே பார்த்தீங்கன்னா அதிக நேரம் செயல்பட வைக்கும். ஒரு ஒரு ஈர்ப்பை ரெண்டு பேர்த்துக்கும் இரு ஏற்படுத்த வைக்கும். ஆண்களுக்கு பெண்களின் மீது ஈர்ப்பையும், பெண்களுக்கு ஆண்களின் மீது ஈர்ப்பையும் இயற்கையாகவே ஏற்படுத்த வைக்கும். அதனாலதான் குளிச்சுட்டு ஈடுபடுங்க. அப்படி ஈடுபட்டீங்கன்னா ஆண்கிட்ட இருந்து ப்ரொடியூஸ் ஆகிற அந்த ஸ்மெல், அந்த நேச்சுரல் ஸ்மெல், நீங்கள் சோப் கூட போட்டுக்கலாம், தப்பு இல்லை. பட் அது போட்டு குளித்தாலும் கூட அந்த நேச்சுரல் ஸ்மெல்லு பெண்களுக்கு ஒரு ஈர்ப்பையும், பெண்கள் வந்து அந்த குளிச்சுட்டு ஈடுபடும் போது ஆண்களுக்கு அவங்க கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த ஸ்மெல் ஆண்களுக்கு ஒரு ஈர்ப்பையும் ஏற்படுத்தும். ஸோ அந்த அட்ராக்ஷனுக்காகவும் குளிச்சுட்டு ஈடுபடுங்க அப்படின்னு நாம சொல்றோம். குளிச்சுட்டு ஈடுபடுறதுனால எவ்வளோ பெனிஃபிட் பாருங்க. அட்ராக்ஷன் கிடைக்குது, பாடி ஹீட்டு கண்ட்ரோலுக்கு வர்றதுனால நீண்ட நேரம் கிடைக்குது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான நன்மைகள் உங்களுக்கு ஏற்படுதுங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளிச்சு முடிச்சுட்டு ஈடுபடுறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி விளக்கெண்ணெய், இது வந்து castor oil அப்படின்னு சொல்லுவோம். ஆமணக்கு எண்ணெய், கொட்டமுத்து எண்ணெய்ன்னு இதுக்கு நிறைய பேர் இருக்கு. ஒரு சொட்டு மட்டும் இந்த விளக்கெண்ணெயை எடுத்துட்டு ஆண்கள் அவர்களுடைய ரெண்டு கால் பெருவிரலையும் ஒவ்வொரு சொட்டு வச்சுக்கலாம். ரெண்டு கால் பெருவிரலையும் ஒவ்வொரு சொட்டு வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சுட்டு ஈடுபட்டு பாருங்க. நான் உங்களுக்கு ஒரு ட்ரிக் சொல்லித்தரேன், ஒரு ரகசியம் உங்களோட நான் ஷேர் பண்றேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையாங்க. இந்த ரகசியம் இதுதாங்க. ஒரு சொட்டு விளக்கெண்ணைய ரெண்டு கால் பெருவிரல்களிலும் ஆண்கள் வைத்து விட்டு அதன் பிறகு ஈடுபட்டு பாருங்கள். கண்டிப்பா சொல்றேன், நீங்க நீண்ட நேரம் ஈடுபடுவீங்க. எப்படி அப்படின்னா, அந்த ஹீட் நல்லாவே ரெடியூஸ் ஆகும், உங்களுடைய திரவம் நல்லா கெட்டியாகும். இதன் மூலமா எந்த விதமான ஒரு தடையும் இல்லாமல் சீக்கிரமா வெளியேறுது, எழுச்சியில சரியா இல்லை, அந்த மாதிரி பல கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு இல்லையா, இது எல்லாமே சால்வ் ஆகி உங்களுக்கு நீண்ட நேரம் ஈடுபடுவதற்குண்டான அத்தனை சாதகமான விஷயங்களும் இந்த ஒரு சொட்டு விளக்கெண்ணைய நீங்க உங்களோட ரெண்டு பாத பெருவிரல்களையும் ஒவ்வொரு சொட்டு வைக்கிறதுனாலயே உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதை வந்து நீங்க கண்டிப்பா யூஸ் பண்ணி பாருங்க, நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்க. நீங்கள் எந்த டைம் வேணாலும் யூஸ் பண்ணலாம், பட் அடிக்கடி யூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா இது அடிக்கடி வைக்கும்போது இந்த ஹீட் வந்து கொஞ்சம் ரெடியூஸ் ஆகிட்டே இருக்கும்போது இந்த சளி தொந்தரவு ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதனால் ஒரு வீக்லி ஒரு ரெண்டு டைம் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்குங்கிறதுல நோ டவுட். அடுத்து மூச்சு, சுவாச காற்று. நம்மளுடைய உடல்ல எல்லாமே சுவாசத்தை மையமாக வைத்துத்தான் இயங்கி கொண்டிருக்கு எல்லாமே. ஸோ இந்த சுவாசத்தை நம்ம எந்த அளவுக்கு கரெக்டாக கண்ட்ரோல் பண்றோம், சீரா வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு பல பிரச்சனைகளுக்கு தீர்வு அமையுது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, உங்களுக்கு இப்போ ஃபீவர் வருது அப்படின்னு வச்சுக்கோங்க, காய்ச்சல். நீங்க நல்லா நோட் பண்ணுங்க, உங்க சுவாசத்தை நோட் பண்ணி பாருங்க, அன்கண்ட்ரோலபிளா இருக்கும். உங்களுடைய சுவாசம் அன்கண்ட்ரோலபிளா இருக்கும். உங்களுடைய அந்த காய்ச்சல் வந்த நேரம், உடல்நிலை சரியில்லாத டைம்லாம் செக் பண்ணி பாருங்க. ஏன்னா வாத பித்த கப சிலோத்தும அப்படிங்கிற அந்த நாடிகளினுடைய இயக்கங்கள் இந்த சுவாசத்தை வச்சுதான் சீராகிறதும் குறையிறதும் ஏறுறதும் இந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த வாத பித்த கப சிலோத்தும இதுல வந்து ஏதாவது ஏறுனாலோ குறைஞ்சாலோ நோய்கள் வரும். எல்லாத்துக்குமே சின்ன ஒரு சளி பிடிக்குதுன்னா கூட இதுல ஏதாவது ஒன்று தான் காரணம்.
இதை வந்து சீராக்கிறது, இதை வந்து கண்ட்ரோல் ஆகிறது சுவாசம் தான். உங்கள் சுவாசம் சீராக இருந்தது அப்படின்னு சொன்னால் மேக்சிமம் பல நோய்கள் வராது. பட் நம்ம சுவாசத்தை சீராக்கிறதுங்கிறது நம்ம கண்ட்ரோல் இல்லை. ஏன்னா சில டைமிங்கில், சில நேரங்களில், சில சூழ்நிலைகளில் நம்மளே அறியாமல் சுவாசம் சீரற்று இருக்கலாம். இப்போ ஒரு கோபமான சமயத்தில் பாருங்கள், சுவாசம் வேகமாக தான் இருக்கும். அந்த சமயத்தில் போய் சுவாசத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்க முடியாது. மகிழ்ச்சியான சமயத்தில் சுவாசம் அதிகமாக தான் இருக்கும், அப்போ கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதான் சொல்லுவாங்க, பதட்டப்பட்டால் சுவாசம் அன்கண்ட்ரோலபிளாக இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் சுவாசத்தை சீராக்குனீங்கன்னா அந்த பதட்டம் குறையும், ரிலாக்ஸ்டு ஆகலாம் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு இந்த சுவாசம் வந்து ஒரு தீர்வாக இருக்குது. மன அமைதிக்கு, ஒரு மாதிரி ரிலாக்ஸேஷனுக்கு, மைண்ட் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்குமே சுவாசம் ஒரு பெரிய ஒரு காரணம். அதை நாம் கண்ட்ரோல் பண்ணுறதுனால பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சில பேருக்கு பாருங்க ரொம்ப கோபம் வரும். இப்போது சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம், உளவியல் சார்ந்த விஷயம், மன பிரச்சனை, இதுக்கெல்லாம் அவங்க சொல்கிற ஃபஸ்ட்டு தெரப்பியே பார்த்தீங்கன்னா யோகா தெரப்பி தான் சொல்லுவாங்க. ரிலாக்ஸாக யோகா பண்ணுங்க, சுவாசத்தை சுவா சீராக இழுத்து சீராக விடுங்க, ரிலாக்ஸ் பண்ணுங்க அப்படிதான் நான் சொ அப்படிதான் சொல்லுவாங்க. இது இது ஒரு தெ இது ஒரு தெரப்பி. அதனால் அதை நம்ம இதுக்கும் அப்ளை பண்ணலாம். ஏன்னா நான் சொன்ன சொல்கிறது என்னென்னா, ஆண் பெண் அந்த ஒரு இணைவு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் உடல் சம்பந்தப்பட்டது. தொண்ணூறு சதவீதம் உடல் சம்பந்தப்பட்டது. வெறும் பத்து பத்து சதவீத சாரி தொண்ணூறு சதவீதம் மனம் சம்பந்தப்பட்டது. பத்து சதவீதம் தான் உங்களுடைய உடல் சம்பந்தப்பட்டது. மனம் அங்கு ஓகேன்னு சிக்னலை கொடுத்தா தான் உங்களுடைய மனம், உங்களோட உடல் அங்கு வேலை செய்யும். ஸோ மைண்ட் வைஸ் நீங்கள் ரிலாக்ஸ்டாக, கரெக்டாக, கண்ட்ரோலபிளாக இருந்தால் தான் உங்களோட உடல் அங்கு இயங்கும். உங்கள் ம உங்களோட எண்ணங்களில் என்னால் முடியாது, I am not fit அப்படின்னுட்டு தோணிட்டு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நூறு மாத்திரை எடுத்துக்கிட்டாலும் யூஸ் கிடையாது, நோ யூஸ். சரிங்களா? அதனால் மைண்ட் வைஸ் நீங்கள் ஸ்ட்ராங் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு நம்புங்க. மைண்ட் வைஸ் உங்களை நீங்களே பில்டு பண்ணுங்க. இந்த விளக்கெண்ணெய் இருக்கு, நாம் வந்து சொன்னோம் இல்லையா, கால் கட்ட விரலை வைங்க அப்படின்ட்டு, அதோட சேர்த்து நீங்கள் இந்த உறவில் ஈடுபடும் போது சுவாச காற்றை சீராக்குங்கள். ஈடுபடும் போது சுவாசத்தை மெதுவாக உள்ள இழுத்து மெதுவாக வெளியில விடுங்க. இப்படி செஞ்சுட்டே நீங்கள் ஈடுபடுங்க. சீரான சுவாசத்தில் ஈடுபட்டு கொண்டே நீங்கள் உறவில் ஈடுபட்டால் நீங்கள் நீண்ட நேரம் ஈடுபட முடியும்.
சரிங்களா? இது பேர் ஏர் ஃப்ளோ டெக்னிக் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஏர் ஃப்ளோ, சுவாசத்தை மெதுவாக உள்ளிழுத்து மெதுவாக வெளியே விட்டு இந்த சீரான சுவாசத்தில் வச்சுக்கிட்டே நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பாலும் உங்களால் அதிக நேரம் ஈடுபட முடியும். Let's try, try பண்ணி பாருங்கள். பட் ஃபஸ்ட்டு டைம் ஃபெயிலியர் ஆகலாம். இப்போ நான் சொன்ன உடனே நீங்கள் இன்னைக்கு ஈடுபட்டீங்கன்னா ஃபஸ்ட் டைம் ஃபெயிலியர் ஆகலாம். பட் நேரம் இன்க்ரீஸ் ஆகும், நேரம் அதிகமாகும், கண்டிப்பாக அதிகமாகும். சரிங்களா? அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சுவாசத்தை நீங்கள் அந்த டைமில் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு விரும்பிய நேரத்தில் நீங்கள் உச்சகட்டம் அடையும் அளவுக்கு உங்களால் கொண்டு வந்துட முடியும். அந்த அளவுக்கு கூட சுவாசத்தை வச்சு உங்களால் நிச்சயமாலும் கொண்டு வர முடியும். இது ஒரு டெக்னிக், இது ஒரு மிகப்பெரிய ஒரு டெக்னிக். சரிங்களா? யாரும் அவ்வளோ சீக்கிரம் சொல்லவே மாட்டாங்க. நாம் இதை ஓப்பனாக சொல்கிறோம், எல்லாரும் பயன்படணும், எல்லாருக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ட்டு நாம் அதை ஓப்பனாகவே சொல்கிறோம். அடுத்து வந்து பெரும்பான்மையான ஆண்கள் நம்மக்கிட்ட புலம்பக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈடுபடும் பொழுது எங்களுடைய உறுப்பு சுருங்கி விடுகிறது, அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு எழுச்சி ஆகுது, அப்புறம் சுருங்குது, இப்படி ஒரு ஒரு நீடித்த நேர எழுச்சி எங்களுக்கு இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க. இது ஏதாவது ப்ராப்ளமாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், எழுச்சி அப்படிங்கிற விஷயமே எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. எல்லா டைமுமே ஒரே மாதிரி எழுச்சி வந்து இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சில நேரங்களில் எழுச்சி வரலாம், சில நேரங்களில் எழுச்சி வராமலையும் போகலாம், சில நேரங்களில் நல்லா இருக்கும், சில கொஞ்ச நேரத்துலேயே சுருங்கிடும். இந்த மாதிரி மாறுபட்ட சிந்தனைகள், மாறுபட்ட சூழ்நிலைகள், மாறுபட்ட எண்ணங்கள், இதன் மூலமாக உங்களுடைய அந்த எழுச்சியினுடைய தன்மை இருக்கும். இது வந்து it's two normal, இது வந்து வெரி வெரி காமனானது, நார்மலானது. என்ன கேட்டால் வந்து நாம் என்ன சொல்கிறது அப்படின்னா, நீங்கள் இந்த ஃபோர்ப்ளேவில் நேரத்தை கூட்டுங்க. அந்த உறுப்பு வந்து சுருங்கிடுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த எண்ணத்தில் இல்லை, கரெக்டான உணர்வுகள் இல்லைன்னு அர்த்தம். சில நேரங்களில் உறுப்பு வந்து எல்லா எல்லா ரொம்ப நேரம் எழுச்சியாக இருக்காது. ரொம்ப நேரம் எழுச்சியாக இருந்தது அப்படின்னு சொன்னால் அதுவும் பார்த்தீங்கன்னா டயர்ட் ஆகும், அதுவும் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் கேட்கும். சரிங்களா? ஒரு நாலுலேருந்து ஏழு நிமிஷம் உறுப்பு வந்து நல்லா செங்குத்தாக நின்று வேலை செஞ்சதுனாவே it's two normal, அதுவே போதுமானது. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அப்படியே கம்பு மாதிரி நிற்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஸோ அவ்வப்போது சுருங்குது.
அப்படின்னா பயப்படாதீங்க. அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்தில் மறுபடியும் பெரிதாயிடும். இந்த மாதிரி இது வந்து இப்போ ஒரு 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 சர்க்கிள் மாதிரி நடக்கும். ஸோ தயவு செஞ்சு இதை நினச்சி நீங்கள் பெருசாக அப்செட் ஆக வேண்டாம். உங்களுடைய அந்த உறுப்புகளுக்குள்ளே போகும்போது, அதாவது பெண்களுடைய உறுப்பு மர்ம உறுப்பினுள் போகும் பொழுது, உள்நுழையும் போது கரெக்டான எழுச்சி கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ஏற்படுற அந்த உராய்வின் மூலமாக எழுச்சி நல்லா இருக்கும். அதனால் அப்போ மட்டும்தான் அது சுரு அப்போ மட்டும்தான் சுருங்குச்சுன்னா பிரச்சனை, மற்ற டைம் நார்மலாக இருக்கும். ஸோ அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அதை நினச்சி நீங்கள் பயப்பட தேவையில்லை, சரிங்களா? மற்றபடி நீண்ட நேரம் என்பது உங்களோட கையில் தான் இருக்குது, உங்களோட மனதின் கையில் தான் இருக்குது. அதுக்கு ஹெல்ப் பண்ணுற ஒரு அடிஷ்னல் பொருட்கள் மாதிரி தான் இந்த விஷயங்களை நான் சொன்னேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாக இது பயன்படும். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.